சாய்ராம். இன்னைக்கு நபிகள் நாயகம் மக்கள்கிட்ட சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை தான் இந்த வார்த்தை. நீங்கள் விரும்பியதை அவனிடம் கேளுங்கள், துன்பத்தில் வாடும்போது இறைவனிடம் முறையிடுங்கள், எப்பொழுதும் நன்மை உங்களுக்காக காத்திருக்கிறது. இதை விட்டுவிட்டு நான் இப்படி செய்திருந்தால் அப்படி ஆயிருக்கும், தப்பு செய்து விட்டேனே என கலங்காதீர்கள். மாறாக அவன் கட்டளைப்படியே எல்லாம் நடக்கிறது என்று தைரியமாக சொல்லுங்கள். ரொம்ப அருமையான வார்த்தை இல்லை? இந்த வார்த்தைகளை நம்ம நிறைய அன்பே சாயில எட்டாயிரம் வீடியோஸ்குள்ளே பேசியிருக்கோம். ஏன்னா எல்லாமே கடவுளோட வார்த்தைகள், கடவுளோட வார்த்தைகள்னு நம்ம சொன்னதுக்கு காரணம் இதெல்லாம். இது வந்து ஆன்மீக மலரில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த பதிவு இஸ்லாமிய சிந்தனைகள் அப்படின்னு சொல்லி இருக்குது. நம்ம வாழ்க்கையில் துன்பங்கள் வந்துருச்சுன்னா கடவுள் பக்கம் போக மாட்டோம், தெரியுமா உங்களுக்கு? ஓரளவுக்கு துன்பம் இருந்துச்சுன்னா கடவுள் பக்கம் போவோம். அந்த துன்பம் இன்னும் பூதாகரமாக வெடிச்சதுன்னா கடவுளை நினைக்கிறது கூட ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கோயிலில் போய் உட்கார முடியாது அமைதியாக. ஏன்னா எவ்வளோ பெரிய துன்பம் இருக்கே, எவ்வளோ கஷ்டம் இருக்கே, எவ்வளவு வேதனை இருக்கே அப்படின்னு நாம் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி என்ன தெரியுமா பண்ணுவோம்? நம்ம துன்பத்தை வேற யார்கிட்ட சொல்லுவோம். நமக்கு நெருங்கின சொந்தமாக இருந்தாலும் சொல்லுவோம். புதுசாக ஒரு பத்து நிமிஷம் ஒருத்தவங்க அவங்களோட குறைகளை நம்மக்கிட்ட சொன்ன அடுத்த செகண்டு நாம் சொல்ல தயாராக இருப்போம். ஆனால் கடவுள்கிட்ட மட்டும் சொல்ல மாட்டோம். ஆனால் மனுஷங்க கிட்ட சொல்லுவோம். அப்போ கடவுள்கிட்ட சொல்லும்போது நபிகள் சொன்னது பாருங்க ஒரு வார்த்தை, அவர்கிட்ட தைரியமாக சொல்லுங்கள், இறைவனிடம் முறையிடுங்கள், எப்பொழுதும் உங்களுக்கு நன்மை காத்திருக்கிறது. எப்பொழுதும் உங்களுக்கு என்ன காத்திருக்கு? நன்மை காத்திருக்கிறது. இந்த வார்த்தையை மறந்துட்டோம் அப்படின்னா துன்பம் நம்மளை போட்டு துரத்தும். இன்னைக்கு காலையில் பன்னெண்டு மணிக்கு அன்பை சாய் பதிவில் சொன்னதை கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ கடவுள் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். கடவுளோட அருள் இருந்தாதான் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியுன்ற உண்மை உங்களுக்கு புரியுதா இல்லையா?
அப்போ அவரோட கட்டளைப்படியே எல்லாம் நடக்கிறது. உனக்கு வரக்கூடிய இன்பமும் உனக்கு வரக்கூடிய துன்பமும் அவருடைய கட்டளைப்படி. அவர் எந்த கட்டளையின் முறையில பண்றாருன்னா, நாம செய்த தவறுகள் அடிப்படையிலையும் செய்த நல்லதின் அடிப்படையிலையும் தான் அவர் கட்டளை பிறப்பிக்கிறார். நல்லவனுக்கு தூக்கு தண்டனை க ஜட்ஜி கொடுக்கறது இல்லை, கொலை பண்ணவனுக்கு தான் தூக்கு தண்டனை ஜட்ஜி கொடுக்கிறார். அப்போ அவருடைய கட்டளையின் படிதான் இங்க நம்ம வாழ்க்கை இருக்குது. அந்த கட்டளையை ஏற்று துன்பத்துல இருந்து ஒரு விடுதலையை நிச்சயமா கடவுள் கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட செயல்படுங்க. அருமையான வார்த்தை, அருமையான வாசகம். இந்த வாசகம் ஒவ்வொரு மனுஷங்களுடைய மனசுலையும் விதைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் கடவுளுடைய செய்திகளையும் கேட்பதற்கு ஆர்வமாக இருங்க. கடவுளுக்கு அடிமையா இருங்க. கடவுளுக்கு அடிமையா இருந்தா யாருக்கும் நம்ம அடிமையா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா மனுஷங்கிட்ட அடிமையா இருந்தா நம்மளுடைய சுதந்திரம், நம்மளுடைய தன்மானம், நம்ம சுயமரியாதை எல்லாமே பாழா போயிடும். அதனால எந்த சாமி சொல்லுதுன்னு இந்த சாமி சொல்றத நான் கேட்கணுமா அப்படிலாம் இல்லை. எல்லா மதத்திலையும் கடவுளை பத்தியும் வாழ்க்கையை பத்தியும் தான் சொல்லியிருக்காங்க. எந்த மதத்திலையும் மனுஷனை வெட்டு, மனுஷனை குத்து, மனுஷனை கொலை பண்ணு, மனுஷனுக்கு வஞ்சகம் செய், மனுஷனுக்கு தீமை செய் அப்படின்னு எந்த மதத்திலையும் எந்த மத நூல்களிலையும் அப்படி சொல்லவே இல்லை. அதனால எந்த கடவுளையுமே ஒதுக்கி வைக்கக்கூடாது. எல்லா கடவுளும் நம்மளுடைய உறவுகள்னு நினைச்சு செயல்படுங்க. வாழ்க்கையில நீங்க இன்னும் நல்லா வாழணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.